வீரம் விளையாடும் கரையில மண்டலம் கடலாடும் படை கொண்ட போர்வளம் தமிழ்நாடே கர்ண கவச குண்டலம் தன்மானம் தவறாது எங்கிலும் முறைகள் அதை உடைத்து எறிந்து தலை நிமிந்து வாழ இள பெண்கள் பிறந்த கதை உனக்கும் எனக்கும் என உயிரை கொடுத்து சில உறவு துணிந்து வந்து மண்ணில விழுந்த விதை பாகம் எடுத்து அந்த பாணி பறந்து அந்த வானம் வளர்ந்த கரிகால பறந்து படை மண்ணை நினைத்து கட உன்னை நினைத்து கட என்னை நினைத்து அந்த வீரம் விளைந்த படை மண்ணில் மலர்ந்த பொற்கொடி மலர்ந்து மகரந்த மணியில மரகத உடையது முப்பாட்டன் ராவண பத்து தல ரத்தத்தில ஒரு பொற்கொடி மலர்ந்தது.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை உங்கள் ஊடகமாக ஏற்று இணைந்து ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கின்ற எம் உறவுகள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். துயர் பகர்வோம். ஈழத்தின் மூத்த ஊடகவியலாளர் பாரதி ராஜநாயகம் காலமானார். யாழ் திருநெல்வேலியில் ஆறு ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்தவரான பாரதி ராஜநாயகம் யாழ்ப்பாணம், கொழும்பு ஆகிய இடங்களில் வாழ்ந்து பணியாற்றி வந்தார். ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அறுபத்தி இரண்டாவது வயதில் திருநெல்வேலியில் அவர் வாழ்ந்த இல்லத்தில் காலமானார். இவர் காலம் சென்றவர்களான புகழ்பெற்ற கணித ஆசிரியர் சு ராஜநாயகம் சிவயோகம் தம்பதியின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வடமராட்சி விவாக பதிவாளர் சி தாமோதரம் பிள்ளை தனலட்சுமி தம்பதியின் அன்பு மருமகனும், தேவகியின் அன்பு கணவரும், பார்த்திபனின் பாசமிகு தந்தையும், அமரர் பரதன் மற்றும் சுரபி ஆகியோரின் அன்பு சகோதரரும், வினோதினி, சிவராஜா, சுகந்தி, கௌரி, காலம் சென்ற நளினி மற்றும் வரன், வாமதி, சபேசன், பத்மநிதி, சுபேந்திரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார்.
அன்னாரின் புகழுடல் மக்கள் அஞ்சலிக்காக பலாலி வீதியில் உள்ள அவரது இல்லத்தில் எதிர்வரும் வியாழக்கிழமை பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வைக்கப்படும். வியாழன் அன்று காலை ஒன்பது மணிக்கு அஞ்சலி கூட்டத்தை அடுத்து பதினோரு மணியளவில் ஈமைக்கிரியைகள் நடைபெறும். தொடர்ந்து ஒன்று முப்பது அளவில் கொக்குவில் இந்து மயானத்தில் தகனக்கிரியைகள் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு தொலைபேசி இலக்கங்கள் சைபர் எழுபத்தேழு பதினெட்டு தொன்னூற்று நான்கு சைபர் பன்னிரண்டு. மைத்துனர் லண்டன் தொலைபேசி இலக்கம் சக நாற்பத்தி நான்கு எழுபத்தைந்து எண்பது எழுபத்தாறு முப்பத்தேழு தொண்ணூறு. France தலைநகர் Paris இல் ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஏஐ அறிமுக மாநாட்டில் தொழில்நுட்பத்தின் முக்கியத்துவம், அதன் எதிர்காலம், உலகளவில் தாக்கம் என்பனவற்றை France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வெளியிட்டுள்ளார். இந்த மாநாட்டில் பல நாடுகளின் தலைவர்கள், தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைவர்கள், அறிவியலாளர்கள் என பலர் ஒன்றிணைக்கப்பட்டிருந்தார்கள். ஏஐயின் தாக்கங்கள் இங்கு ஆராயப்பட்டு வருகின்றன. மருத்துவம், ஆற்றல், சமூகத்தில் வாழ்க்கை முறையை மாற்றுவதில் ஏஐயின் செல்வாக்கை மேக்ரோ வலியுறுத்தியுள்ளார். France, ஐரோப்பா இந்த தொழில்நுட்ப புரட்சியில் முன்னணியில் இருக்க வேண்டும் என்றும் அவற்றின் அடிப்படை மதிப்புகளையும் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் எமனுவல் மேக்ரோ இதில் வலியுறுத்தியிருக்கின்றார். ஐரோப்பாவில் ஏஐ மேம்பாட்டுக்கு ஆதரவாக குறிப்பிடத்தக்க அளவிலான நிதி முதலீடுகளையும் மேக்ரோ அறிவித்திருந்தார். இது பிரான்சின் ஏஐ திறனை வலுப்படுத்துவதற்கும் ஐரோப்பாவை ஒரு முக்கிய ஏஐ ஆற்றலாக நிலைநிறுத்துவதற்கும் உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. Paris நகரத்தில் செயற்கை நுண்ணறிவு ஏஐ உச்சி மாநாடு நடைபெற்று வருகின்றது. இந்த உச்சி மாநாடு பெரும் எதிர்பார்ப்புடன் நடைபெறுகின்றது. இந்த ஏஐ உச்சி மாநாடு பிப்ரவரி பத்தாம் பதினோராம் தேதிகளில் Paris குரோம் பலையில் நடைபெற்று வருகின்றது. இதில் அரசு தலைவர்கள், பன்னாட்டு அமைப்புகளின் தலைவர்கள், பெரிய சிறிய நிறுவனங்களின் நிறைவேற்று அதிகாரிகள், கல்வி நிறுவனங்கள், அரசு சார்பற்ற அமைப்புகள், கலைஞர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொள்கின்றனர். Paris ஏஐ உச்சி மாநாட்டின் நோக்கம் செயற்கை நுண்ணறிவுக்கான பன்னாட்டு ஆளுகைக்கான ஒரு வெற்றிகரமான சட்டகத்தை உருவாக்குவதாகும். இது ஐக்கிய நாடுகள் அவையில் நடைபெற்ற பணிகளை அடிப்படையாக கொண்டது. மேலும் செயற்கை நுண்ணறிவுக்கான உலகளாவிய கூட்டணி போன்ற ஏற்கனவே உள்ள முயற்சிகளையும் அடிப்படையாக கொண்டது. இந்த உச்சி மாநாடு இந்தியாவுடன் இணைந்து நடத்தப்படுகின்றது.
மேலும் நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நடைபெற்ற பிளக்ஸ்லி பார்க் உச்சி மாநாடு, மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்ற சியோல் உச்சி மாநாடு என்பனவற்றில் எட்டப்பட்ட முன்னேற்றங்களை அடிப்படையாக கொண்டு அமைந்திருக்கின்றன. இந்த மாநாட்டில் முப்பது நாடுகளது பன்னாட்டு நிறுவனங்களின் வழிகாட்டும் குழுவின் திறமையாளர்கள் பயன்படுத்தப்படுகின்றார்கள். உலகளாவிய அரசியல்வாதிகள், ஏஐ நிபுணர்கள் இதில் கலந்து கொள்கின்றார்கள். இந்த உச்சி மாநாடு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் சவால்கள், வாய்ப்புகள் குறித்து பரந்த அளவிலான திட்டங்கள் ஊக்குவிக்கப்படுகின்றன. Paris நகரத்தில் பிப்ரவரி பத்து பதினோராம் தேதிகளில் நடைபெறும் செயற்கை நுண்ணறிவு மாநாட்டிற்கு France தலைமையேற்றுள்ளது. இந்த மாநாட்டில் உலகம் முழுவதிலும் இருந்து பல தலைவர்கள், தொழில்நுட்ப நிறுவனங்களின் தலைவர்கள் கலந்து கொள்கின்றார்கள். செயற்கை நுண்ணறிவுக்காக France நூற்று ஒன்பது பில்லியன் யூரோவை முதலிடுவதாக எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். நாற்பதாயிரம் இளைஞர் யுவதிகள் செயற்கை நுண்ணறிவுக்காக பணியாற்றி வருகின்றனர். இந்த எண்ணிக்கையை ஒரு லட்சமாக அதிகரிப்பதற்கு குடியரசுத் தலைவர் திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஏஐ பந்தயத்தில் France இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த உச்சி மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் எமனுவல் மேக்ரோ குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷபேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குழுக்கள்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ பிரான்சில் நூற்று ஒன்பது பில்லியன் யூரோ செலவில் செயற்கை நுண்ணறிவு முதலீட்டு திட்டங்களை அறிவித்துள்ளார். ஐரோப்பா, அமெரிக்கா, சீனா ஆகிய நாடுகளால் ஆதிக்கம் செலுத்தப்பட்டு வருகின்ற, வேகமாக வளர்ந்து வருகின்ற செயற்கை நுண்ணறிவு துறையில் ஐரோப்பாவுக்கு ஒரு பெரிய இடத்தை உருவாக்க France முயற்சித்து வருகின்றது. திங்கட்கிழமை Paris இல் தொடங்கிய செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ செயலாக்க உச்சி மாநாட்டில் இந்த புதிய நிதி திட்டத்தை எமானுவேல் மேக்ரோ அறிவித்துள்ளார். இந்த மாநாட்டில் அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ், ஓபன் ஏஐயின் சாம் ஆல்ட்மென் போன்ற உலக தலைவர்கள் மற்றும் நிறுவன அதிகாரிகள் கலந்து கொள்கின்றனர். கூகுள், அமேசான், மைக்ரோசாஃப்ட், மேட்டா போன்ற பெரும் தொழில்நுட்ப நிறுவனங்கள் இந்த ஆண்டு செயற்கை நுண்ணறிவு தொடர்பான மூலதன செலவுகளுக்காக முன்னூறு பில்லியன் டாலர் ஒதுக்கியுள்ளன. இதேவேளை டீப்சீக் போன்ற சீன நிறுவனங்கள் போட்டியிடும் குறைந்த செலவு செயற்கை நுண்ணறிவு மாதிரிகளை உருவாக்குவதில் பெரும் முன்னேற்றங்களை அடைந்துள்ளன. பிரான்சில் திட்டமிடப்பட்டுள்ள நூற்று ஒன்பது பில்லியன் யூரோ செயற்கை நுண்ணறிவு திட்டங்கள், கணனி குழுக்கள், டேட்டா சென்டர்கள் போன்ற திட்ட அமைப்புகளை உருவாக்குவதில் கவனம் செலுத்தப்படுகின்றன. இதன் நோக்கம் அமெரிக்காவில் நடைபெறும் பெரிய விரிவாக்கத்துடன் போட்டியிடுவதாகும். இது அமெரிக்கா அறிவித்த ஸ்டார்கேட்டின் திட்டத்திற்கு சமமானது என்று மேக்ரோன் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கையானது மேக்ரோனின் உறுதியை காட்டுகிறது. உலகளாவிய அளவில் முன்னணி தொழில்நுட்பத்தை உருவாக்கி வணிகமயமாக்குவதில் France மற்றும் ஐரோப்பா பின்தங்கி விடாமல் இருக்க வேண்டும் என்பது மேக்ரோனின் குறிக்கோளாக அமைந்திருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
France செயற்கை நுண்ணறிவுக்கான போட்டியில் வேகமாக முன்னேறி வருகின்றது. Paris இல் ஏஐ நடவடிக்கைக்கான உச்சி மாநாட்டுக்கு முன்னதாக பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை France தூவில் வரவிருக்கும் ஆண்டுகளில் நூற்று ஒன்பது பில்லியன் யூரோ தனியார் முதலீடுகளை குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அறிவித்திருந்தார். ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அமெரிக்க, கனேடிய, ஜப்பானிய, ஸ்வீடிஷ் நாடுகளின் நிதி நிறுவனங்களை France வரவேற்க தயாராகி வருகின்றது.
Paris La Chapelle V T Cash and Carry Gaz Les Gonesse V T Super Store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். V T Cash and Carry La Chapelle, V T Super Store Gaz Les Gonesse. உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். France பிரதமர் பிரான்சுவா பைரு தான் இன்னும் வீட்டில் தான் வசிப்பதாக தெரிவித்துள்ளார். தான் அரண்மனையில் வசிக்கும்படி செய்யப்படவில்லை என்றும் பைரு கூறியுள்ளார். குடியரசின் பாரம்பரியத்திற்கு மாறாக பிரதமர்களின் உத்தியோகபூர்வ இல்லமான ஒத்தேல் டு மெட்டிங்யோனுக்கு செல்லப் போவதில்லை என்று பிரான்சுவா பைரு முடிவு செய்துள்ளார். அவர் தனது சொந்த கிராமமான பிரேனே அத்லாந்திக்கில் தொடர்ந்து வாழ்வதாக கூறுகிறார். லு பெரிசியன் பத்திரிகைக்கு வழங்கிய நேர்காணலில் இதனை பிரான்சுவா பைரு தெரிவித்துள்ளார். நான் இன்னும் வீட்டில் வசிக்கிறேன், நான் அரண்மனையில் வாழ விரும்பவில்லை என்று அவர் மேலும் கூறியுள்ளார். அரண்மனைகள் கொடியவை, அவை உலகத்தில் இருந்து உங்களை துண்டித்து விடுகின்றன.
பைரோவின் சொந்த கிராமத்தின் மீதான பற்று ஆழமாக தெரிகின்றது. நான் எங்கிருந்து வந்தேனோ அங்கு வேலைக்காரர்கள் இல்லை, அரண்மனைகள் இல்லை, பணம் இல்லை. நான் பிறந்த கிராமத்தில் இன்னும் வாழ்கிறேன். அடித்தளத்தை நான் ஒருபோதும் மறக்கவில்லை. எழுநூறுக்கும் குறைவான மக்கள் வசிக்கும் ஒரு நகரமான போதெர் இதனை அவர் வசிப்பிடமாக கொண்டிருக்கின்றார். தந்தை பல ஆண்டுகளாக இந்த நகரத்தில் முதல்வராக இருந்தார். மிஷேல் பேனியருக்கு பின்னர் கடந்த டிசம்பரில் பிரதமராக நியமிக்கப்பட்ட பிரான்சுவா பைரோ போ நகரின் முதல்வராக தனது ஆணையை தக்க வைத்துக் கொள்ள முடிவு செய்தார். ஒரு அசாதாரணமான தேர்வு இது மூன்று தசாப்தங்களாக காணப்படவில்லை. லூமந்தால் வெளியிடப்பட்ட ஒரு கட்டுரையில் வரலாற்று ஆசிரியர் ஜான் கரிக் இந்த தேர்வு மத்திய அதிகாரத்தின் தொலைதூர பிம்பத்தை உடைக்கும் விருப்பத்தை விளக்குகிறது என்று சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஆனால் இரண்டு பொறுப்புகளையும் முழுமையாக செயல்படுத்தும் திறனை பற்றிய கேள்விகளை இது எழுப்புகிறது. பிரான்சுவா பைரோ பிரெஞ்சு சமுதாயத்தின் அடித்தளம் மற்றும் அதிகார வட்டங்களுக்கு இடையே உள்ள பிளவுகளை கண்டனம் செய்வதன் மூலம் தனது நிலைப்பாட்டை நியாயப்படுத்துகிறார். இது குடிமக்களுக்கும் அவர்களது அரசியல் பிரதிநிதிகளுக்கும் இடையே ஒரு கண்ணாடி சுவரை தூண்டி அரசியல் உலகின் ஆழமான அவநம்பிக்கையை அனைத்து கட்சிகளுக்கும் இணைத்து தூண்டுகின்றது. இந்த குவிப்பு தேர்வு குறிப்பாக அவரது கடந்த கால நிலைகள் காரணமாக பல விமர்சனங்களுக்கு வழிவகுத்தது. இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் அவர் ஒரு குடியரசுத் தலைவர் வேட்பாளராகவும் திகழ்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. France பிரதமர் மீது தீவிர இடதுசாரிகளான லா France அண்ட் சுமீஸ் மேற்கொண்ட மூன்றாவது நம்பிக்கையில்லா தீர்மானமும் தோல்வியடைந்துள்ளது. நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் இரண்டு நம்பிக்கையில்லா பிரேரணைகள் அடுத்தடுத்து லா France அண்ட் சுமீசால் முன்வைக்கப்பட்டு வாக்கெடுப்பின் பொழுது அவை தோல்வி கண்டன. இவற்றில் இருந்து பிரதமர் பிரான்சுவா பைரோ தப்பித்திருந்தார். பிப்ரவரி பத்தாம் தேதி திங்கட்கிழமை மீண்டும் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை லா France அண்ட் சுமீஸ் முன்வைத்தது. தற்பொழுதும் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்துள்ளது. இதனால் பைரோ மீண்டும் தப்பித்துள்ளார். லா France அண்ட் சுமீஸ் கொண்டு வந்திருந்த மூன்றாவது நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் வாக்கெடுப்பு பிப்ரவரி பத்தாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் வேளையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற பொழுது பிரேரணைக்கு ஆதரவாக நூற்று பதினைந்து வாக்குகள் மாத்திரமே கிடைத்தன. வரவு செலவு திட்டத்தை பிரதமர் பைரோ ஒவ்வொரு பகுதியாக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து வருகின்றார். இதனை நிறைவேற்ற நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்றை பயன்படுத்தி வருகின்றார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே லா France அண்ட் சுமீஸ் மூன்றாவது முறையாகவும் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்வைத்து லா France அண்ட் சுமீஸ் தோல்வி கண்டுள்ளது.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.